சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. இன்றைய நித்திய வார்த்தைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை சிறிய வாசலும் குறுகிய பாதையும். பிரியமானவர்களே, நீங்கள் வாகனங்கள் ஓட்டும் பொழுது எப்பொழுதாவது நீங்கள் நெருக்கமான நெரிச்சலான வழியிலே போகும் பொழுது உங்களுடைய பாதையை தவறிவிட்டு தாமதமாக உணர்ந்ததுண்டா? ஆம், நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் போக வேண்டிய வழிகளை நாம் சில வேளைகளை மறந்து இந்த உலகம் நமக்கு சந்தோஷம் திருப்தி தரும் என்று நம்பி இந்த வியாபாரம், பணம் சம்பாதிப்பது, பதவி மற்றும் இந்த உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் நிமித்தமாக நாமும் அதோடு கூட பயணம் சென்ற நாட்கள் உண்டு. தேவனுடைய உறவை மறந்து நாம் தவறி விழுந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நாம் ஒவ்வொருத்தருக்கும் வருகிறது. மத்தேயு 7:13-14 இயேசு இவ்விதமாய் சொல்லுகிறார்: இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கெட்டுப்போகிற வாசல் விரிவாயும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். பிரியமானவர்களே, சிறிய வாசல் குறுகிய பாதை என்பது எதுக்கு ஒப்பிடுகிறது என்று சொன்னால், நாம் ஆண்டவரோடு கூட வைத்திருக்கிற உறவிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே அநேக காரியங்கள் நம்மை ஈர்க்கக்கூடும், நம்மை வழிமாற செய்யக்கூடும். ஆனால் நம்முடைய கவனமெல்லாம் கர்த்தரோடு கூட இருக்கிற உறவிலே அனுதினமும் பலப்பட வேண்டும் என்று சொல்லி வாருங்கள். மறுபடியுமாக 1 யோவான் 5:21 யோவான் இவ்விதமாய் எழுதுகிறார்: பிரியமான குழந்தைகளே, தேவனுடைய இடத்தை உங்கள் இருதயங்களில் எதுவும் எடுத்துக்கொள்ளாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி. ஆகவே பிரியமானவர்களே, சிறிய வாசல் குறுகிய பாதை என்று சொல்லும் பொழுது நம்முடைய உறவு ஆண்டவோடு கூட இருக்கிறதை குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த உலகம் நம்மை ஈர்க்கும் பொழுது அந்த உலகத்தோடு கூட நாம் ஒத்து போகாதபடி நம்முடைய கவனங்கள் எல்லாம் ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவிலே புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, ஆகவே அந்த எண்ணத்தோடு கூட இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகம் பல வகையிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை பல வகையிலே சோதிக்கும் பொழுது, ஆண்டவரை கவரும் பொழுது, நீர்தாமே ஆண்டவரே உம்முடைய வசனத்தின் மூலமாக இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை எச்சரித்து உங்கள் மேலே ஆண்டவரே கவனமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.